வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்கின்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே தினந்தோறும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயங்களை பற்றி அனைவருக்கும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்று முதல் இந்த பூலோகம் முழுவதுமே உயிர் பிராணிகளாக, மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும், அதாவது பிராமணர்கள், க்ஷத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் ஆகிய நான்கு வர்ணக்காரர்கள்தான். அதிலே இன்றைய தினம் இன்று முதல் பிராமண வர்ணக்காரர்களுக்கு வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான வேத தர்மத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும், தினந்தோறும் வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே பிராமண மெய்யன்பர்கள் அனைவரும், பிராமண வர்ணத்தை சார்ந்த அனைவருமே இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் இனியாவது நமது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு இந்த லோகத்தையே நாம் காத்து ரட்சிக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். தினம் ஒரு தகவல். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே உயிர் பிராணிகளாக, மனித பிறவிகளாக பிராமண வர்ணக்காரர்கள், பிராமண குலத்தில் பிறந்தவர்கள் என்ன செய்ய வேண்டும்? இதில் வந்து பிராமணர்கள் தான் சொல்லியிருக்காளே தவிர வேத தர்மசாஸ்திரத்தை சொல்லிருக்கிறது பிராமணர்கள், அவ்வளவுதான். அதில் வந்து ஸ்மார்த்தா வேற, வைஷ்ணவா வேற, குஜராத்தி பிராமணான்றது வேற, மராட்டி மொழி பேசுகிறவா வேற, கன்னட பிராமணங்கிறது வேறு, தெலுங்கு பிராமணங்கிறது வேறு, மற்றும் இன்னும் ஏனைய பிரிவுகள் பிராமணர்களிலே இருக்கிறது. இவை இந்த பிரிவுகள் அனைத்துமே பிராமணர்கள் மனிதர்களால் உருவாக்கப்பட்டதே தவிர தர்மசாஸ்திரத்தின் பிரகாரம் சாட்சாத் தாந்திரியாக இருக்கக்கூடிய பிரம்மாவால் படைக்கப்பட்ட பிராமணர்கள் அவ்வாறு அல்ல. நாமளாக தான் நம்மளதில் வந்து பிரிவெல்லாம் பிரிச்சுட்டு இருக்கோம். சரி, இந்த பிராமண வர்ணக்காரர்கள் குழந்தைகளாக பிறந்தவுடனேயே, அது புருஷர்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், ஸ்திரீகளாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் தினந்தோறும் ஆண்களாக இருந்தால் தினந்தோறும் நெற்றியிலே சந்தனம், குங்குமம், விபூதி, திருமண் ஸ்ரீசூர்ணம், கோபி சந்தனம் இவற்றை இட வேண்டும் புருஷர்கள். அது சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை. ஸ்திரீகளாகப்பட்டவர்களாக இருந்தால் அவர்கள் தங்களுடைய நெற்றியிலே நிச்சயமாக தினந்தோறுமே சிறு வயது முதல் பெரியவர்கள் வரை தினந்தோறும் மஞ்சள் தேய்த்து குளிக்க வேண்டும். நெற்றியிலே குங்குமம் இட வேண்டும். தலையிலே புஷ்பங்கள் பூவை வைக்க வேண்டும். ஸ்திரீகள் வந்து பூ வைக்கலன்னால அது வந்து ஒரு அசுப செயல்னு சொல்லியிருக்கு தர்மசாஸ்திரத்தில். அதே இந்த பிராமண வர்ணக்காரர்கள் புருஷர்களாக இருந்தால், ஆண்களாக இருந்தால் நிச்சயமாக கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு ஐந்து வயது ஆரம்பிக்கும் பொழுதே உபநயனம் பிரம்மோபதேசம் நிச்சயமாக செய்ய வேண்டும். அந்த வயசை தவிர ஏழு வயசில் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான் சொல்லியிருக்கே தவிர ஒம்பது வயசு, பதிமூணு வயசு, பதினஞ்சு வயசு, ஏன் விவாகம் ஆகிறதுக்கு முதல் நாள் அன்னைக்கு கூட சில பேருக்கு உபநயனம் ஆகிருக்கு. நாளைக்கு விவாகம்னா இன்றைக்கி கருத்தால உபநயனம்.
அதாவது இன்றைக்கு வந்து பிராமணர்களை வந்து அனைவரும் க்ஷீணமாக நினைப்பதற்கு காரணம் என்ன? அதை முதலில் நாம் யோசிக்க வேண்டும். நாமே தான் நமக்கு காரணம். பிராமண வர்ணக்காரர்களே, நாமே தான் நமக்கு காரணம். இதில் வேறு யாரையும் நம்ம வந்து சொல்ல முடியாது. காரணம் என்ன? அந்த ஐந்து வயதிலே உபநயனம் பிரம்மோபதேசம் செய்ய வேண்டும் என்பதானது கடந்த நாற்பது வருடங்களாக போய்விட்டது. நெத்தியில விபூதிடுறது கிடையாது, ஸ்ரீசூர்ணம் நாமம் போடுறது கிடையாது, பாழு நெத்தியா இருக்கு. அதே போல் ஸ்திரீகளும் அதே போல தான் இருக்கா இப்போ. அப்ப யாரு பேர்ல தப்பு? நம்ம பேர்ல தப்பு. அதற்கு நம்ம மற்றவர்களை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. சரி, ஐந்து வயது ஆன உடனேயே அந்த பாலகனை, அதாவது அஞ்சு வயசுல பூனை போகிறது இரு பிறப்பாளர்னு வேறு, இரண்டாவது பிறவி பிராமண சமூகத்துக்கு ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பிராமண மதக்காரர்கள் மட்டும்தான் இரண்டு பிறப்பு. முதல் பிறப்பு பிரம்மோபதேசம் செய்வதற்கு முன்னால், பிரம்மோபதேசம் ஆன உடனேயே அவனுக்கு இரண்டாவது பிறப்பு. அந்த அஞ்சு வயசுல வந்து நம்ம வந்து உபநயனம் பண்ணி வைக்கிறோம், பிரம்மோபதேசம் பண்ணுறோம். உடனேயே கொண்டு போய் வேத பாடசாலையில் சேர்க்கணும், அவன் வேதம் கற்றுக்கணும். ஏன் அப்படின்னா பதினாலு வருஷம் பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்கணும். அதனால தான் சொல்கிற பத்தொம்போது வயசு இருபது வயசு ஆகிடுதுன்னா அவனுக்கு கல்யாணம் பண்ண வேண்டிய அந்த சூழ்நிலை வந்துடும், விவாகம் பண்ண வேண்டிய சூழ்நிலை. அஞ்சு வயசில் போட்டோம்னா தான் பத்தொம்போது வயசு வரைக்கும் அவன் வந்து கடைபிடிக்கணும் அதை, அந்த பிரம்மச்சரிய விரதத்தை. அது இப்போ நடக்கிறதா? தாங்களே புரிந்து கொள்ளுங்கள். இதை இந்த விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட விட்டுடுறேன்.
அப்படி வேத பாடசாலைக்கு இப்போ நம்ம போகிற கிடையாது. ஏன்னா கால சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. சரி, வேத பாடசாலைக்கு போகலாம் கூட பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம். இந்த பிராமண வர்ணக்காரர்கள் உபநயனம் போட்ட உடனேயே அவனுடைய அந்த நொடி நொடி முதல் அவனுடைய வாழ்நாள் கடைசி வாழ்நாள் மரணம் வரை நித்தியமும் சந்தியாவந்தனம் செய்ய வேண்டும். பிரம்மச்சரிய விரதத்தில் இருக்கக்கூடிய அந்த பதினாலு வருஷமும் நித்தியமும் சமிதாதானம் செய்ய வேண்டும். காலை மாலை இருவேளையிலும் சமிதாதானம் செய்ய வேண்டும். சந்தியாவந்தனம் நாம் பண்ணுறது கிடையாது, சமிதாதானம் பண்ணுறது கிடையாது. தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்றதுன்னா, பிராமணர்கள் ஒருவரால் மட்டும்தான் இந்த பிரபஞ்சமே இயங்குகின்றது என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. காரணம், அவன் செய்யக்கூடிய கர்மாவாக இருக்கக்கூடிய, அதாவது பிரதானமான கர்மா வந்து சந்தியாவந்தனம், காயத்ரி ஜபம். அந்த காயத்ரி ஜபத்தை அவன் பண்ண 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 லோகமானது க்ஷேமமாக இருக்கும். இரண்டாவதாக, அவன் வேத பாடசாலையிலே கற்று வேதத்தை கற்று தினந்தோறும் அவன் வேதத்தை படிக்க வேண்டும். அந்த வேதத்தை நித்தியமாக அவன் வந்து பாராயணம் பண்ணணும். அது நடக்கிறதா? அந்த வேத பாராயணம்ங்கிறது என்ன? வேதம்ங்கிறதே வந்து யாரு? சாட்சாத் வந்து நமக்கு தாயார். வேதம்ங்கிறது மாதா, தாயார் அவ தான். நம்ம அப்பா அம்மாவை விட்டுருக்கோம், அவ தான் நம்மளுக்கு தாயார். அப்ப தாயாரை வந்து நம்ம வந்து நிஷித்தம் செய்யலாமா? இதையும் உங்கள்கிட்டே விட்டுறேன். நம் பிராமண சமூகத்திலே எத்தனை பேர் தினந்தோறும் சந்தியாவந்தனம் செய்கிறீர்கள்? எத்தனை பேர் தினந்தோறும் இந்த வேத பாராயணம் கற்றுக்கொண்டவர்கள் பாராயணம் தங்களது கிரகங்களிலே செய்கிறீர்கள்?
மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த பிராமண வர்ணத்தில் ஒரு அஞ்சு சதவிகிதம் பேர் கூட செய்கிறது கிடையாது. நூற்றுல அஞ்சு சதவிகிதம் இன்னைய நிலைமையில். அந்த அஞ்சு சதவீதம் பேர் செய்வதனால் மட்டும்தான் ஓரளவுக்கு இந்த பூமியானது பூலோகமானதும் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே இயங்கிக் கொண்டு இருக்கின்றது. ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இதனுடைய தொடர்ச்சி நாளை தாங்கள் அனைவருக்கும் பதிவிட இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.